வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வாரி வாரி நம்ம தமிழக அரசாங்கத்தால் வழங்க போகிறாங்க. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் கிராமங்களுக்கு கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை விருதுநகர் மாவட்டத்தில் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்து, அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் வைத்து கிராமப்புற கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை கொண்டு செல்லும் வாகனத்தை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார்கள். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிறையா எல்லா விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு என்னென்ன ஸ்போர்ட்ஸ் இருக்கோ, ஹாக்கி, பேஸ்கெட் பால், வாலிபால், சிலம்பம் எல்லாத்துக்கும் அந்தந்த விளையாட்டு வீரர்களை வளர்க்குறோங்கிற நல்ல ஒரு மனப்பான்மையில் இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் எல்லா விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்குறோம். இனி வரும் காலங்களில் தமிழகத்தை எல்லாருமே திரும்பி பார்க்குற லெவலுக்கு இன்றைக்கி வந்து விளையாட்டு உபகரணங்களை வழங்கி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வேலை வாய்ப்புகள்லாம் கொடுக்கறதுக்காண்டி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி வந்து எல்லாருமே மகிழ்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டத்தை எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய லெவலில் இருக்கிறாங்க. இன்றைக்கி மாநகராட்சியில் இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. இதை கோஆர்டினேட் பண்ணி யார் நடத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் அந்தோணி ராஜ் அவர்கள், அந்தோணி அதிர்ஷ்டராஜ் அவர்கள் கோஆர்டினேட் பண்ணி நடத்துகிறாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து கலெக்டர், கமிஷனர் எல்லாருமே வந்து அமைச்சர் அவர்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நிகழ்ச்சி ஆரம்பமாக போகுது. இதை சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாம். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை எந்த லெவலுக்கு அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணி எந்த லெவலுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அம்மா வந்து இறங்கி இன்றைக்கி வந்து ஸ்போர்ட்ஸ் வீரர் வீராங்கனைகளை எல்லாருமே ஹாப்பியாக அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே வாரி வாரி வழங்க போகிறாங்க. எல்லா மக்கள் வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இனி வரும் காலங்களில் விளையாட்டு வீரர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஏன்னா விளையாட்டுத்துறையிலன்னு சொல்லி அவங்க கால் பதிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. எல்லாருமே ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
சீராரும் சகலமெ தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திரு சிறு பிழை சிறப்புமிக்க இந்த.
மாவட்ட அளவிலான வெற்றியாளர்களுக்கு பரிசுகளும் உரை ஆற்றவும் நலத்திட்டங்களை வழங்கவும் இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். கலந்து கொண்டுள்ள மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு நிதி.
தூத்துக்குடி மாவட்டம் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணம் வழங்கும் விழா மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் கோப்பைக்கான துவக்க விழா வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் மற்றும் வருக வருக என வரவேற்கிறேன். வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம் என்று விளையாட்டுத்துறை மாணவர்களை ஊக்குவிக்கும் நமது மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். முகத்தில் ஒரு சிரிப்பும், சிரிப்பில் ஒரு பாசமும், பாசத்தில் ஒரு நேசமும், நேசத்தில் ஒரு இதயம். அந்த இதயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்த பாசத்துக்குரிய ஐயா எமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மாநகராட்சி ஆணையர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கூடுதல் ஆட்சியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தூத்துக்குடி துணை மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். முதன்மை கல்வி அலுவலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அரசு ஊழியர்கள் மற்றும் உறுப்பினர்கள், உறுப்பினர் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள், தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று வாய்ப்பு நன்றி கூறி அமர்கிறேன்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தற்போது மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு தற்போது பொன்னாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய தூத்துக்குடி மாநகராட்சி.
தூத்துக்குடி மாவட்டம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். விழாவிற்கு தலைமை தாங்கும் நமது மதிப்பிற்குரிய திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும் விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் நமது மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் நமது மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மற்றும் மற்ற உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம்.
So நம்ம ஊரக பகுதிகளில் விளையாட்டை கொண்டு சேர்க்கணுன்ற முக்கியமான முடிவு இது. ஸோ இதை வந்து நல்ல முறையில் அடுத்து எடுத்துக்கொண்டு போகிறது வந்து நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பஞ்சாயத்து அலுவலர்கள் தான். ஸோ ஸ்போர்ட்ஸ்ன்றது வந்து ஒரு சிட்டிலேயோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸோடையே நின்று விடாமல் பஞ்சாயத்து வரைக்கும் போகிறதுக்கான ஒரு முக்கியமான திட்டம் இது. ஸோ நாளைக்கு நம்மளுடைய மாணவர்கள் பெரும் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக வரப்ப இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லாம இந்த பஞ்சாயத்தை சேர்ந்தவர்கள்ன்ற அளவுக்கு உங்க பஞ்சாயத்துக்கு பெருமை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டம் இது. இது அடுத்து நல்லபடியா போகணும்னா நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ்ல இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ட பத்திரமா மெயின்டைன் பண்ணி எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கணும். முக்கியமா வந்து நம்ம பெண்களுக்கு இந்த உபகரணங்கள் எல்லாம் போய் சேரணும்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இன்று ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக கலைஞரும் விளையாட்டு உப- உபகரணம் வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்றிருக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதாஜீவன் அவர்களே, மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டர் சார் அவர்களே, கமிஷனர் சார் அவர்களே, அடிஷனல் கலெக்டர் அவர்களே மற்றும் துணை மேயர் துணை மேயர் அவர்களே மற்றும் மன்ற தலைவர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டு வருகை தந்திருக்கும் விளையாட்டு வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திட்டத்தின் நோக்கம் நல்லா காணொலி காட்சி மூலியமாக பார்த்தீங்க. நம்மளோட துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு கிட்டு இன்னைக்கு கொடுக்காங்க. இது வந்து நாங்கள் ஊராட்சியில் பகுதியில் உள்ள இளைஞர்கள், அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்தந்த கிரவுண்டில் கிராமத்து சின்ன ஏரியாவாக இருந்தாலும் எல்லா வித வித விளையாட்டு நம்ம தமிழருக்குள்ள எல்லா வித கபடியாக இருக்கட்டும், கிட்டிக்கம்பு, கிரிக்கெட் எல்லாமே விளையாண்டுட்டு இருப்பாங்க. இன்னும் நம்மளோட திறமையை மேம்படுத்த திறமையை மேம்படுத்தி அது நேஷனல் லெவலில் இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சோனுக்கு போய் இளைஞர்கள், அதாவது தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை எதில் கூடணும்னா நம்ம தினசரி உடற்பயிற்சி. நம்ம சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கு அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ் இங்கே இருந்தாலும் ஸ்டேடியம் இருந்தாலும் அங்கங்கே நம்ம வந்து நம்மளோட உடல் வலுவை ஏற்றிக்கிறோம். கிராமப்புறத்தில் அந்த வசதி இருந்தாலும் இந்த விளையாட்டில் விளாண்டி அங்கே உள்ள திறமைசாலிகள், அதாவது தமிழ்நாட்டில் எல்லா துறையிலும் சிறந்திருக்கிற மாதிரி நம்மளோட விளையாட்டு துறையில் எந்தெந்த முக்கில் கார்னரில் எங்கே இருந்தாலும் அந்த திறமைசாலியை வெளிக்கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உள்ள பெருமையை சேர்த்து அந்த மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்து அனைவரும் இதை பயன்படுத்திக்கிட வேண்டும்.
விளையாட்டு மேம்பாட்டு துறையின் சார்பாக கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா மற்றும் முதலமைச்சர் கோப்பையில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசளிக்கும் விழாவிற்கு தலைமையேற்று உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்பு.
மேம்பாட்டுத்துறையின் சார்பில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி இத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்களால் இன்று விரு- விருதுநகரில் தொடங்கி வைக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டத்தில் நம்முடைய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கும் இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியை அவர் தொடங்கி வைத்தார்கள். அதில் இப்பொழுது நடைபெறும் இந்த இனிய நிகழ்ச்சியில் உரையாற்றி தலைமை உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே.
அடுத்ததாக எப்போதும் வென்றான் ஊராட்சி. அடுத்ததாக அடுத்ததாக அடுத்ததாக.
Patrick Lions medal goes to N. Gomathi, Subra Higher Secondary School. Parent gold medal winner S. Akila Geetha, Subra. The silver medal winner J. Michael Perumal. The gold medal winner Tamil Nadu. Carom single runner silver medal goes to P. Julius Raja. பள்ளி பள்ளி சார்ந்த மாணவியும் தற்பொழுது நமது சிறப்பு விருந்தினராக சிரமத்தை குறித்து வெங்காயபுரம் பள்ளி மாணவர்கள் வீரர் வீராங்கனைகளை அன்போடு வேண்டி கலைக்கிறேன். நூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கம் பெற்று சிறப்பித்துள்ள பி விஸ்வ சக்திவேல் ராஜேஸ்வரி பெற்று சிறப்பித்தார். பி சிவசெல்வி பி வெற்றி செல்வி தங்கப்பதக்கம் பெற்று நூறு நூறு மீட்டர் மாணவிகளுக்காக நடத்தப்பட்ட பேட்மிண்டன் வெளிநாடு.